உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட வெள்ள நீர் விவசாய நிலங்களுக்குள் புகுந்ததால் விவசாய பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அந்த காட்சிகளை பார்க்கலாம். தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன், வணக்கம். அணையிலிருந்து எவ்வளவு உபரி நீர் திறக்கப்பட்டது மோகன்? இதனால எவ்வளவு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது?
பெஞ்சல் புயல் காரணமாக தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, கடத்தூர், பொம்மிடி, சித்தேரி, வாச்சாத்தி, தென்கரைக்கோட்டை, பாப்பம்பாடி, ஜம்மநல்லி மற்றும் வாணியாறு அணை நீர்பிடிப்பு பகுதியான சேலம், ஏற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக வாணியாறு அணைக்கு வினாடிக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கனஅடி உபரிநீர் வந்து கொண்டிருந்த நிலையில் அணையானது தனது முழு கொள்ளளவான அறுபத்தைந்து புள்ளி இருபத்தி ஏழு அடியை எட்டிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி அணையில் இருந்து நேற்று வினாடிக்கு மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கன அடி உபரிநீர் ஆற்றில் திறந்துவிடப்பட்டன. இதன் காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தென்கரைக்கோட்டை, ஜம்மநல்லி, வெங்கடசமுத்திரம், மோளையானூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள பாலங்களை மூழ்கடித்தவாறு வெள்ள நீரானது ஆற்றில் செல்கிறது. ஆற்றுப் பகுதிகளில் முறையாக ஆக்கிரமிப்புகள் மற்றும் நீர்வழிப்பாதைகளின் அடைப்புகளை சுத்தம் செய்யாததால் வெள்ள நீரானது தென்கரைக்கோட்டை, ஜம்மநல்லி, பறையப்பட்டி, புதூர், வடகரை ஆகிய கிராம பகுதிகளில் உள்ள சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களுக்குள் புகுந்ததால் நெல், கரும்பு, மஞ்சள், வாழை, மரவள்ளி கிழங்கு, தென்னை, நிலக்கடலை, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டன. இதன் காரணமாக தென்கரைக்கோட்டை, வடகரை, ஜம்மநல்லி, பறையப்பட்டி புதூர் செல்லக்கூடிய பிரதான சாலை துண்டிக்கப்பட்டன. மேலும் பயிர்கள் மற்றும் விவசாய கிணறு உள்ளிட்ட இடங்கள் தெரியாத அளவிற்கு வெள்ள நீரானது சென்று கொண்டுள்ளதால் விவசாய நிலங்கள் முழுவதும் கடல் போல் தற்போது காட்சியளித்து வருகின்றன. மேலும் விவசாய பயிர்களை பயிர் செய்துள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் கண்ணீர் வடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளன. மேலும் போர்க்கால அடிப்படையில் விவசாய பயிர்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் எனவும் மழைக்காலங்களில் இதுபோன்ற விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் புகாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இப்பகுதி விவசாயிகளின் பெரும் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.